நெட்டி முறித்தல் அது சம்பந்தமா சிலது சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. பொதுவாக ஒரு இயல்பான ஒரு விஷயம், இப்போ வந்து ரெஸ்ட் ஓய்வு அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கீங்க, ஓய்வு எடுக்கலாம் இல்லைங்க அப்படின்னா, ஓடிட்டு இருக்கவங்களுக்கு படுத்தா ஓய்வு. 15 நாள் காய்ச்சலில் படுத்தே இருக்கிறேன், அவங்க எது ஓய்வு? எந்திரிச்சு நடக்கிறதா ஓய்வு. அப்போ இருக்கக்கூடிய நிலையை மாற்றி செய்தால் அதான் வைத்தியம். அதுபோல இந்த உடம்பில் இருக்கக்கூடிய இந்த அஸ்தி, இந்த எலும்புகள் இணைப்புகளில் ஒரு விஷ வாயு தங்கும். இந்த வாயு ரெகுலராக எப்பவுமே தங்கி இருந்துச்சு அப்படின்னா, இன்னைக்கு ஆங்கில சொன்னால் Rheumatic ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த எலும்பு ஜாயிண்டுகளில் பிரச்சனை வரும். இது ஏன் அந்த பிரச்சனை வருது அப்படின்னா, அந்த விஷ வாயு தங்கும் பொழுது, நான் சொன்னீங்களா, உடல் வயிற்றில் மட்டும் வந்தால் வாயு, உடல் முழுக்க தங்கினா அதுக்கு பேர் வாதம்னு பேர். இந்த வாத நீரும் வாத காற்றும் கூடும். இந்த கூடக்கூடிய இடத்துல நாம இப்படின்னு ஒரு சத்தம் வருது பார்த்தீங்களா, அந்த வாயு வெளியேறிய சத்தம். இதை முறையாக எடுக்கணும் அப்படின்னா வருது இல்லைங்களா, இதை முறையாக எடுக்கணும். இப்போ இதை நான் 10 வாட்டி நானே எடுத்துட்டேன்னா பாருங்க, அடுத்து வராது. ஏன்? ஆனால் அதே ஒரு மணி நேரம் கழிச்சு எடுத்து பாருங்க, திருப்பி வரும். வாயு கூடுதுன்னு அர்த்தம். வாயு உள்ள உடம்புல நெட்டை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன இதில் பெரிய விஷயம்னா, எல்லோருக்கும் எடுத்துடக்கூடாது. வைத்தியம் பார்த்து முறைப்படி இப்போ நம்ம தொக்கணம் செய்கிறோம் அப்படின்னா, தொக்கணம் செய்து முடித்த உடனே நெட்டை எடுக்கணும். அதுதான் யாருக்கு எடுக்கணும், அது எப்படி முறையாக எடுக்கணும். இப்போ கழுத்துக்கு எடுக்கிறோம். இப்போ நீங்கள் நிறைய யூடியூப்லாம் பார்க்குறோம், யூடியூப்ல சும்மா கழுத்தை அசைச்சிருவாங்க, சவுண்டு பேக்ரவுண்டில் கொடுத்துருவாங்க, பட்டுன்னு உடையிற மாதிரி.
ம்.
இதை பார்த்து நிறையா பேருக்கு பிரச்சனை வந்ததை நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இதெல்லாம் வந்து நேரடியாக கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது கைப்பாகம் செய்வாங்க.
இந்த முடிவெட்ட போகிற இடத்துல இந்த பிரச்சனை வருதுங்க.
சரிங்க,
நம்ம அனுமதியே இல்லாமல் அவன் பாட்டுக்கு டப்பா டுபான்னு நான் முதல்லயே சொல்லிடுவேன், முடியை மட்டும் வெட்டு, வேற ஏதாவது செய்யக்கூடாது சொல்லிடுவேன்.
படக்கம் நாட்டிடுவாங்க, செஞ்சிடாத. அப்போ ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ கழுத்து இருக்கு இல்லையா, ஒரு 5 ஜாயிண்ட் தான் இருக்கும் இங்க. இது ரொம்ப மென்மையானது. இந்த சிரசுக்கே அதுதான் பலமே. இந்த சிரசை வந்து தாங்கி பிடிச்சக்கூடிய அந்த முதுகுத்தினுடைய முதல் பகுதி, அந்த 5 எலும்பு, இப்படி இருக்கக்கூடிய எலும்பு அப்படி எடுத்தாதான் பலம், இப்படி எடுத்துட்டா உடஞ்சிரும். அப்போ ஒருத்தருடைய உயிரை தான் நம்மகிட்ட கொடுத்துட்டு போறாங்க.
ம்.
அந்த உயிரை நம்ம செம்மைப்படி திருப்பி அவங்களுக்கு கொடுக்கணும். அதில் வந்து நம்ம வந்து யூடியூப்ல பார்த்து செஞ்சிட்டோம், இப்படி பார்த்து செஞ்சிட்டோம் அப்படின்னு எடுத்து செய்யும் போது, மாறுதலாக செய்யும் பொழுது கண்டிப்பாக பிரச்சனை வரும்.